மேஷராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் 4ஆம் இடத்திற்கு குரு பயிற்சியாகி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வர்றார். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் வந்து 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்யாதிபதி. பாக்யாதிபதி உச்சமாக இருந்த காலத்தில் ரொம்ப விசேஷமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அவர் அதே உச்சஸ்தானத்தில் அவர் வக்ரகதியில் வரும்பொழுது உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு. ஆனால் இந்த டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும், டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் 3ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால அவர் 9ஆம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறது விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார். 3இல் மறைவது விசேஷம். ஏன்னா 3ல் மறையக்கூடாது. ஆக்சுவலாக மறைந்தால் வக்கரம் அடைகிறது விசேஷம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு. சமயம் இந்த குரு வக்கர பயிற்சியில் வந்து இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. வேலைக்காக சில சமயம் நீங்கள் வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் ஒவ்வொரு பணத்தையும் ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பார்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் கணக்கு பார்த்து செலவு பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து குரு வக்கரத்தினால இல்லை, சனி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பரிகாரங்கள் நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. உங்களுடைய மாசாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற வீடியோஸ்லேயே பரிகாரங்களை சொல்லிட்டு வரோம். அதையே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது. இப்போ வக்ரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்ர பயிற்சிங்கிறது வந்து 2 பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்ர பயிற்சி, குரு அதிசார வக்ர பலன்கள். அதுக்கப்புறமா வக்ர பயிற்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி 2025 மதியம் இரவு 9:30 கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி இரவு 9:51 கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் 5, 2025 முதல் மார்ச் 11, 2026 வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும், வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் 11 முதல் டிசம்பர் 5 வரை. குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் 5 முதல் மார்ச் 11 வரை. இந்த மார்ச் 11 காலை 8:29 வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி பயிற்சி ஆவார் எங்கள் கடகராசிக்கு. அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் 11 வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் 11ஓட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. மேஷ ராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் 4ஆம் இடத்திற்கு குரு பயிற்சியாகி வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து வர்றார். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு அப்படிங்கிறவர் வந்து 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்யாதிபதி. பாக்யாதிபதி உச்சமாக இருந்த காலத்தில் ரொம்ப விசேஷமான பலன்கள் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். அவர் அதே உச்சஸ்தானத்தில் அவர் வக்ரகதியில் வரும்பொழுது உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகளை கொடுப்பார். அதாவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய குரு வக்கரமாகும் பொழுது கெடுபலனை ஏற்படுத்துவார். ஸோ அதனால் சில பேர்த்துக்கு வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த வேலை போகிறது உங்களுக்கு ஒரு நல்ல விதத்தில் நன்மையை ஏற்படுத்துறதுக்கு தான். உங்கள் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு மாற்றம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வீடு மாற்றம் ஏற்படும். சொந்த வீடு வாங்குறதுக்கு, இல்லை வீட்டில் மேலே எடுத்து கட்டுறதுக்கோ, இல்லை வீட்டில் வந்து அடிஷ்னலாக ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதில் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு செலவுகளையும் அலைச்சலையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். செலவுகள், அதீத செலவுகள். எதுக்காக செலவுகள் அப்படின்னு கேட்டால் அவருடைய பார்வை பலம் 8, 10, 12 ஆகிய இடங்களுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு வேலை நிமித்தமான அலைச்சல், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரின் தேவைகளுக்கான அலைச்சல், அதீத செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதாவது நீங்கள் அட்ட ஸ்ட்ரெச் ஒரு 3 வேலையை எடுத்து வச்சுப்பீங்க, 3 காரியத்தை வீட்டில் பண்ணணுன்ட்டு. ஒரு வீட்டில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயம், ஒருத்த வீட்டில் யாருக்காவது வந்து ஒரு மருத்துவ செலவு, இதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமணம், பேச்சுவார்த்தைகள் போன்ற செலவுகள் ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு அது மூணையும் ஒரே டைமில் பண்ணும்போது உங்களுக்கு அலைச்சல், பணக்கஷ்டம், மனக்கஷ்டம் போன்ற விஷயங்கள். இதில் பத்தாததுக்கு சில பேர்த்துக்கு வேலையும் போகும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும், டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் மூன்றாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால அவர் ஒன்பதாம் இடத்தை தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கறது விசேஷ பலன்களை ஏற்படுத்துவார். மூன்றில் மறைவது விசேஷம். ஏன்னா மூன்றில் மறையக்கூடாது, ஆக்சுவலாக மறைந்தால் வக்கரம் அடைகிறது விசேஷம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. தந்தையால் ஆதாயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை, தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். திருமண வயதினருக்கு திருமண விசேஷங்கள் நடக்கும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸில் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவசரப்பட்டு உங்கள் ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுங்கள். ஏன்னா ஏழரை சனியும் நடக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதம் வரைக்கும் அவசரப்பட்டு அதிக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை ஏற்படும். அந்த இழுபறி நிலைமைக்கு தீர்வுகள் வந்து டிசம்பர் 5க்கு மேலே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தில் ஏற்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதாவது திடீர்னு ஒரு பையன் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை ஒரு பொண்ணை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நல்லா போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்தா டிசம்பர் 5க்கு மேலே தேவையில்லாத மனஸ்தாபம். இப்போ வந்து யார் இன்றைக்கி பொண்ணு நிச்சயம் பண்ணி ஒரு 2 மாதத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க. இந்த வருஷம் நிச்சயம் பண்ணால் அடுத்த வருஷம் தான் கல்யாணம். ஸோ அதனால் என்ன நினச்சிக்கிறாங்க, நிறையா பேசலாம் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கலான்ட்டு. ஒரு விஷயம், பெண்களை புரிந்து கொள்வதுங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. எல்லா ஆண்களும் பண்ணுற தப்பு. புரிஞ்சுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அது உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிற விஷயம். இதை நான் வந்து பெண்களை வந்து கீழ்த்தரமாக சொல்கிறேன் அப்படின்ட்டு இல்லை, இல்லை அவங்கள வந்து குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை. அவர்களுடைய எண்ண ஓட்டமே வேறு. அவங்க லெவலுக்கு நம்மளால் ஆண்களால் திங்க் பண்ண முடியாது. அதுதான் பிரச்சனையே. அதை புரிஞ்சுக்காத ஆண்கள் கஷ்டப்படுகிறார்கள். அதே சமயம் இந்த குரு வக்கர பயிற்சியில் வந்து இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. வேலைக்காக சில சமயம் நீங்கள் வெளியூர் பிரயாணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் சார்ந்த விஷயங்களில் ஒவ்வொரு பணத்தையும் ஒவ்வொரு ரூபாயும் கணக்கு பார்த்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் கணக்கு பார்த்து செலவு பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது, தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது வந்து குரு வக்கரத்தினால இல்லை, சனி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் குரு பார்வையில் சனி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதாவது டிசம்பர் 5க்கு மேலே தான் உங்களுக்கு தூக்கம் கெடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா தூக்கத்தை கெடுத்து அதிகமான வேலையின் காரணமாக தூக்கத்தை கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நல்ல நட்புகளின் மூலமாக சில அனுபவங்கள், புதிய அனுபவங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில், இந்த குரு வக்கர காலத்தில் உங்களுடைய தந்தை மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த குரு வக்கர பயிற்சியில், அதுவும் டிசம்பர் 5க்கு மேலே வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. அதாவது கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்கள் தான் உங்களுக்கு நிறைய நடக்க போகிறது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த குரு வக்கர பயிற்சி மேஷ ராசிக்கு 80% நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த பரிகாரங்கள் நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. உங்களுடைய மாசாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற வீடியோஸ்லேயே பரிகாரங்களை சொல்லிட்டு வரோம். அதையே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு மேன்மைகள் ஏற்படும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த், பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களுடைய இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற் போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.